வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்நிறை சகோதர சகோதரிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆழியாருக்கு போகணும் அப்படின்னு என்கிட்ட ஒரு தகவல் சொன்னோடனே நம்ம எப்படி மூணு நாள் இந்த வேஷத்தை போட போகிறோம் அப்படின்னு உண்மையாலுமே நான் நினச்சி பயந்தேன். ஏன்னா ஒரு ஒரு கேரக்டர்லேருந்து இன்னொரு கேரக்டருக்கு மாறுறதுன்றது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்படி வந்த என்ன, அந்த என்ட்ரன்ஸே ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுத்தது. அமைப்புகள்னு பார்த்திங்கன்னா இயற்கை அமைப்புகளும் உணவு முறைகளையும் தாண்டி நம்மளுடைய பேராசிரியர்கள் பார்த்தோம்னா ஒரு பொக்கிஷமான புத்தகங்கள், அதாவது நார்மல் பேப்பரில் இருக்கக்கூடிய தாட்களை தாண்டி ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்மளுடைய பேராசிரியர்கள். மூன்று நாட்களுமே நடந்த பாடங்களும் சரி, பாட குறிப்புகளும் சரி, மிக சிறப்பாகவும் இருந்தது, புரிகிற மாதிரியும் இருந்தது. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம், இந்த எளிய மனவளக்கலை யோகா அப்படின்ற விஷயத்த இதற்கு முன்னாடி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சித்தர்கள்ட்ட போய் ஒரு சிஷ்யனாக இருந்து கற்றுக்கணும் அப்படின்னா எளிமையான விஷயம் கிடையாது. பல அவங்க வாழ்ந்த காலங்களில் பல ஆண்டுகள் பல நூற்றாண்டுகள் அவர்களுக்கு சீடர்களாக இருந்து அதற்கு பிறகு தான் நம்ம இந்த விஷயத்தை கற்றுக்க முடியும். ஆனால் நம்மளுடைய கு குருநாதர் வந்து ஒரு விஷயத்தை எல்லாரும் கற்றுக்கணும், தெளிவாக கற்றுக்கணும், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம நடந்த இந்த மூணு நாலு கிளாஸில் எல்லாமே நம்மளுக்கு பாமர மக்களுக்குமே புரியக்கூடிய வகையில் எளிமையான விஷயத்த கொண்டு வந்து சேர்த்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயம் உணவு, இருப்பிடம் இவையெல்லாம் சிறப்பாக இருந்தது. அதனை தாண்டி நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒரு அட்சய பாத்திரத்தை நம்ம கையில் கொடுத்துருக்குறாங்க. அட்சய பாத்திரம்னா என்னது? அல்ல அல்ல குறையாது. அந்த அட்சய பாத்திரத்தை நம்ம கையில் கொடுத்து அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்களுடைய பகுதியிலையும் உங்களுடைய குடும்பத்தில் முதல்ல காமிங்க, அதை நீங்கள் எல்லா இடத்துலையும் தெரியப்படுத்துங்க அப்படின்னு. நம்மளுடைய வேதாத்திரியத்தினுடைய வெற்றி என்ன அப்படின்னா, இங்கே கற்றுக்கிட்டு போன விஷயம், அதாவது கற்றுக்கிட்டேன்னு இல்லை, இது வரைக்கும் தெரியாத இருந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு நம்மளுடைய வீட்டில் அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான். இங்கே போய் கற்றுக்கிட்டு அங்கே மறுபடியும் வீட்டுக்கு போனோடனே மறுபடியும் இதுக்கு முன்னாடி இருந்த கேரக்டர் மறுபடியும் பழைய மாதிரி மாறாமல் என்ன ஒரு மாற்றம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் தன்னிச்சையாகவே அவங்களுக்கு வரணும். அதுபோல் வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வரும். இப்போ நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் போல சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கேருந்து நம்ம ஒரு வண்டு, அதை தென்றலில் இருக்கக்கூடிய ஒரு வண்டாக மணமாக இங்கேருந்து வெளியே செல்கின்றோம். அந்த தென்றலும் அந்த மணமும் அந்த வண்டும் ஒரு எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்துகின்றது என்றதை நம்மளுடைய வேதாத்திரியத்தில் நம்மளுடைய குருநாதர் அவர்கள் கூறியது போல அனைவருக்கும் இது பயன்படும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இயற்கை அமைப்பு, தியான முறைகள் உண்மையாலுமே பார்த்தோன்னா மணி மண்டபமும் சரி, ஓங்கார மண்டபமும் சரி, இந்த இடமும் சரி, மிகவும் வைப்ரேஷனான இடம். நம்ம உட்காந்து ந தியானம் பண்ணும்போது நல்ல ஒரு மனநிறைவு தருகிறது. இதே மனநிறைவு நம்மளுடைய வீட்லேயும் தரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு போய் நீங்கள் பண்ணுங்கள். இது என்னடா நம்ம அங்கே போய் பண்ணோம், ஆனால் இங்கே வந்தால் நம்மளுக்கு கிடைக்க மாட்டுதே அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. இப்போ முன்னாடினா நம்ம பெரியவங்க நம்மளுக்கு வாசி ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்க சொல்லுவாங்க. இப்போ நான் அப்படி பண்ண மாட்டாங்க. எண்ணம் போல் வாழ்க, எண்ணத்திற்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு. நான் இந்த மூணு நாள் வகுப்பில் தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மனசில் ஆழ் மனதில் எண்ணமாக விளைக்க விளைவிக்க விளைவிக்க விளைவிக்கக்கூடிய அந்த எண்ணத்துக்கு தகுந்தாற் போல் நம்மளோட உழைப்பும் இருக்கும்பொழுது அது கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறும். ஓகேவா? இது வரைக்கும் நான் இந்த ஃபீட்பேக் சொல்கிறேன். ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு பெண்கள்கிட்ட சொல்கிறது, இந்த சமுதாயம் மாறணும், உலகம் மாறணும், அதுக்கு முக்கியமான ஒரு முதல் ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். என்னப்பா அங்கே போய் இங்கே போய் எங்கள் தலையில் வந்து கை வைக்கிறேன்னு நினைக்க வேணாம் நீங்கள். ஏன்னா ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை மாற்றலாம், இரண்டு பெண்கள் நினைத்தால் ஒரு ஊரை தெருவை மாற்றலாம். அதுபோல் ஒருத்தொருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பில் மாற்றிட்டே போகலாம். இது எப்படின்னா, உங்களை நம்பி கண்டிப்பாக குழந்தைகள் இருப்பாங்க, குழந்தைகளுக்கு தகப்பனார் இருப்பாங்க, பெட் மாமனார் மாமியார் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வெளியில் போய் மாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களுடைய வீட்டிலேருந்து மாற்றணும் அப்படின்னு நினைங்க. மாற்றணுன்றது கூட தவறான ஒரு வார்த்தை தான், தெரியப்படுத்தணுன்ற மாதிரி நினைங்க. இன்னொரு விஷயம், உலகத்தில் எத்தனை அதிசயங்கள் இருக்குது? ஏழு அதிசயம்ன்றதை நம்ம வெளியில் பார்க்குறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிசயம்தான். நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவையும் உணர்ச்சிகளையும் அனைத்தையும் தெரிந்திருக்கும் போது நம்மளே உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அதிசயமாக தான் பா பார்க்கப்படுகிறோம். அடுத்தபடியாக நிறைவாக நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மளிடம் ஒரு எழுதப்படாத ஒரு புத்தகத்தில் முன்னுரை பக்கத்தில் அவருடைய கையெழுத்தை கையெழுத்தை போட்டு தந்திருக்கிறார்கள். சரிங்களா? அந்த எழுதப்படாத புத்தகத்தில் மீதி இருக்கக்கூடிய பக்கங்களை நிரப்ப வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதை எந்த அளவுக்கு எவ்வளவு தெளிவாகவும் அழகாகவும் நம் வாழ்க்கையில் வேதாத்திரியத்தை பயன்படுத்துகிறோம் என்பதை நினைத்து எழுதுவோமாக. நன்றி, வணக்கம். குருவே வாழ்க.